இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு ஹெல்த்தியான சுண்டல் ரெசிபி செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு கால் கிலோ வெள்ளை க கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா வெந்துருச்சு. அதை நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் பொடியாக கட் பண்ணி வச்சா பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடிகள்லாம் சேர்த்துடலாம். இதில் ஒன்றரை ஸ்பூன் காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கொண்டக்கடலை இது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடலைக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான சுண்டல் மசாலா தயார். ஒரு பிளேட்டில் ரெண்டு கரண்டி நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சுண்டலை எடுத்து வச்சுக்கலாம். அது கூடவே பொடியை கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மேலே கார்ன் சிப்ஸ் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது மேலே கொஞ்சம் மிச்சரை தூவிக்கலாம். இப்போ சூப்பரான ஹெல்த்தியான evening snacks masala sundal தயார்.